பிறகு பல்வேறு பிராமணர் அல்லாதார் குழுக்களின் சார்பில் உருவாக்கப்பட்ட தூதுக்குழுவுக்கு ராவ்தூர் ஆர். வெங்கடரத்தினம் நாயுடுவும் ஏ. பி. பாத்ரோவும் தலைமை தாங்கினர். அந்த தூதுக்குழு மாண்டேகு செம்ஸ்போர்டு குழுவிடம் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தது. இந்தியாவுக்கு ஏற்றதொரு பொறுப்பாட்சியை வகுத்து தருவதற்கு முன்னால் இந்த நாட்டில் நிலவிவரும் பல்வேறு சமூகப் பிரிவினரின் நிலைமைகளை குழு தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் குறிப்பாக சென்னை மாகாணத்தில் முக்கியமான அரசியல் பொறுப்புகளும் நிர்வாக அதிகார பொறுப்புகளும் ஒரு குறிப்பிட்ட உயர்ந்த சாதியினரான பிராமணர்களிடத்தில் மட்டுமே குவிந்து கிடக்கின்றன. வரிகளைச் செலுத்தி வசதிகள் பலவற்றையும் செய்து கொடுப்பவர்கள் அப்பாவி பிராமணர் அல்லாத மக்களாக இருந்து வருகின்றனர். ஆனால் அவற்றின் பலன்கள் அனைத்தையும் நுகர்பவர்கள் பிராமணர்களே. எடுத்துக்காட்டாகச் சொல்லவேண்டும் என்றால், உள்ளாட்சி மன்றங்களின் சார்பாகச் சட்டமன்றத்துக்கான பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படும் சூழ்நிலை அண்மையில் வந்தபோது 10 பேரில் 9 பேர் பிராமணர்களாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஒருவர் மட்டுமே பிராமணர் அல்லாதவர். இத்தனைக்கும் பிராமணர் அல்லாதாரே வாக்காளர்களில் மிக பெரும்பான்மையினராக அமைந்துள்ளனர். இருந்தும் கூட பிராமணர்கள் 100க்கு 90 பங்கு வெற்றி பெறுவதற்கு காரணம் பிராமணர்களின் அரசியல் ஆதிக்க அதிகாரமே. அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் பொறுப்பாட்சி போய்விடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டிய கடமை விசாரணை குழுவை சார்ந்ததாகும். பிரிட்டிஷ் பேரரசு எத்தகைய அரசியல் சீர்திருத்தத்தை இங்கு வழங்குவதாக இருந்தாலும் அது வரி செலுத்தும் பிராமணர் அல்லாத மக்களுக்கு பெரிதும் பயன்படுவதாக அமைய வேண்டும். இதற்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ முறையை எல்லா துறைகளிலும் நடைமுறைப்படுத்துவதுதான் ஏற்ற சிறந்த வழியாக இருக்கும். தென்னிந்திய நலவுரிமைச் சங்கம் மாத்திரம் அல்ல, தென்னிந்திய கத்தோலிக்க இந்தியர் சங்கம், சென்னை மாகாண முஸ்லிம் லீக், தென்னிந்திய இஸ்லாமிய லீக், சென்னை மாகாண சமீந்தார் நிலக்கிழார் சங்கம், சென்னை ஆதி திராவிட ஜன சபை, தென்னிந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம், சென்னை மாகாண லிங்காயத்துகள் சங்கம், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் சங்கம், மறவர் மாகாண சங்கம், தென்னிந்திய சமணர் சங்கம் என்று சென்னை மாகாணத்தில் செயல்பட்டு வந்த ஏராளமான அமைப்புகளும் இயக்கங்களும் சங்கங்களும் தத்தமது கருத்துகளை அறிக்கை வடிவில் மாண்டேகு செம்ஸ்போர்டு குழுவினரிடம் கொடுத்தனர். மாண்டேகுவும் செம்ஸ்போர்டும் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு பயணம் செய்து பல்வேறு தரப்பினரிடம் கருத்துக்களை கேட்டறிந்தனர். எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்ட வைஸ்ராய் மாண்டேகு பிரபு டிசம்பர் 23 1917 அன்று லண்டன் புறப்பட்டார். விரைவில் மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிக்கை வெளியிடப்படும் என்ற சூழ்நிலை உருவாகியிருந்தது. பிரச்னை பிரிட்டிஷ் இந்தியாவை பற்றியது. சாட்சியங்கள் பெறப்பட்டதும் பிரிட்டிஷ் இந்தியாவில்தான். ஆனால் முடிவெடுக்கும் அதிகாரம் லண்டன் வசம். ஆகவே லண்டன் சென்றுவிட்டார் எட்வின் மாண்டேகு. வெறுமனே சாட்சியம் அளித்ததோடு நம் கடமை இனிதே முடிந்தது என்று ஒதுங்கிவிட நீதிக்கட்சி தலைவர்கள் விரும்பவில்லை. பிராமணர் அல்லாதார் நலன் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிக்கையில் இடம்பெறச் செய்ய வேண்டும். நீதிக்கட்சியின் பிரதான கொள்கையான வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் பற்றிய போதுமான புரிதல் இங்கிலாந்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட வேண்டும். நேரில் சென்று வலியுறுத்துவதுதான் சரியாக இருக்கும்.